மாங்குளம் மாரியம்மன் கோவிலில் 47வது மண்டல பூஜையில் தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் KNT Shankar பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மாங்குளம் ஊராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 47வது நாள் மண்டல பூஜை மாவட்ட பிரதிநிதி மாங்குளம் வெங்கடேசன் அவர்கள் சார்பில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் KNT Shankar அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதில் ஊர் பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.